சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் பக்கத்து வீட்டில் இருப்பவன் உனக்கு தெரியாமல் ஒரு செயலை செய்கிறானா? அது பார்ப்பதற்கு யாருமே இல்லையா என்று சுற்றி முற்றி வேற பார்த்து கொள்கிறான். யாரும் பார்க்கவே இல்லையே, யாரும் பார்க்கவே இல்லை என்று சுற்றி பார்த்து எடுத்துவிட்டு ஓடி போகிறான். அவன் வீட்டுக்குள் அந்த அளவுக்கு சுதாரிப்பாக இருக்கின்றான். யாருக்கும் தெரியாமல் வேலைகளை செய்து விடுவோம் என்று. முக்கியமாக அவன் உன்னுடைய வீட்டிலிருந்துதான் அதையெல்லாம் கிடைக்கின்றான். சொல்லப்போனால் அவனுடைய எண்ணம் இருக்கின்றது. என்ன செய்கிறான் என்பதை சொல்கிறேன், நீயே நினைத்து பார்த்தால் சிரிக்கவே ஆரம்பித்து விடுவாய். அந்த அளவிற்கு அவன் உன்னை இடத்தில் வைத்திருக்கின்றான். முக்கியமாக சொல்ல வேண்டும் என்றால் என்ன தெரியுமா குழந்தையே, அவனுடைய வீட்டில் ஏதாவது ஒரு பிரச்சனை நடக்கிறது, அதாவது யாருக்காவது அடிபடுகிறது, இல்லை யாருக்கோ ஒரு கணவன் மனைவிக்குள் சண்டை வருகிறது, பிள்ளைகளுக்குள் சண்டை வருகிறது என்றால் அதற்கு காரணம் என்ன தெரியுமா சொல்கிறான்? அதற்கு காரணம் நீதான் என்கின்றான். ஏன் நீதான் புரியவில்லை தான்? ஏனென்றால் பிரச்சனை என்றால் அதற்கு காரணம் நீதான் என்கின்ற காரணம். நீதான் நம்முடைய வீட்டில் என்னென்ன வாங்கி கொண்டு போகிறாய், எப்படி வாழ்கிறாய் என்று நீதான் பக்கத்தில் இருந்து பார்ப்பதினால் நீ அவன் மீது கண் வைக்கிறாளோ என்று நினைத்து கொள்கின்றாய். அவள் வீட்டில் நீ நன்றாக பழகுகிறாய், நன்றாக பேசுகிறாய். இவள்தானே நம்முடைய வீட்டில் போகும்போது வரும்பொழுது ஒரு பொருள் வாங்கி கொண்டு வரும்பொழுது நாம் இருவரும் சேர்ந்து ஒரு கடைக்கு செல்லும் பொழுது, ஒரு கோவிலுக்கு செல்லும் பொழுது பார்க்கின்றார். இதனால்தான் இவள் கண் வைத்ததினால்தான் இன்று சண்டை வந்தது என்று அவன் நினைக்கின்றான். நினைத்து விட்டுதான் இந்த விஷயத்தை எல்லாம் அவன் செய்து கொண்டு அணைத்து கொண்டிருக்கின்றான். என் அன்பு குழந்தையே, வாழ்க்கையில் நீ யாரையும் பார்க்க பொறாமைப்பட்டதல்ல. உன்னை பார்த்து அதிகமான பேர் பொறாமைப்பட்டிருக்கிறார்கள். சில நாட்களுக்கு முன்பு, ஆண்டுகளுக்கு முன்பு உன்னிடம் நிறைய வசதிகள் இருந்தது. பழக்கத்திற்கு உன்னுடைய குடும்பத்திற்கும் தகுந்த பணம் உனக்கு கிடைத்தது. ஆனால் நேரமும் காலமும் உன்னை உன் கர்ம வினையும் உன்னை வாட்டி வதைக்கிறது. பேசுவார்கள், எப்படியெல்லாம் பேசுகிறார்கள். பக்கத்தில் ஒரு பெண் இருந்தால், அவர் குடும்பம் இருந்தால், அவர் சந்தோஷமாக இருந்தால் பார்த்து கண் வைப்பது என்ன உன்னுடைய வேலையா? உன்னுடைய மனதை புரிந்து கொள்ளவே இல்லை. பார்த்தியா? உன்னுடைய மனமார்ந்தது, உன்னுடைய மனம் எவ்வளவு தூய்மையானது. நீ நினைப்பாய், நான் என்னுடைய வாழ்க்கை இப்படி ஆகிவிட்டதே, மற்றவர்கள் அது சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று தான் நினைத்து சொல்வேன். உனக்காக வேண்டி ஏன் மற்றவர்களுக்காக நீ வேண்டுகிறேன் என்பதை கூட நான் உனக்கு சொல்வேன். ஆனால் நீ கேட்காமல் மற்றவர்களும் நன்றாக இருக்க வேண்டும் என்று தான் நீ வேண்டுமா? எல்லாவற்றிற்கும் உதவி செய்ய வேண்டும், நல்லது நடக்க வேண்டும் என்று யோசித்துப் பார். பொறாமை என்ன உனக்கு கிடையவே கிடையாது. ஏனென்றால் நீ பார்க்காத பணம், நீ பார்க்காத நகைகளோ, நீ பார்க்காத ஒரு நல்ல வாழ்க்கையோ இல்லை. இப்பொழுது இந்த நிலைமையில் இருப்பதினால் எல்லோருக்கும் இலக்கமாக இருக்கிறது. இவரிடம் இல்லையே, அதனால் இவர் பொறாமைப்படுகிறாளா? இவனிடம் இந்த விஷயம் இல்லையே, இதனால் அவர் நம் மீது ஆசைப்படுகின்றாளா? அதனால் தான் நம்முடைய குடும்பத்தில் இன்று சண்டை வந்திருக்குமோ என்று யோசிக்கிறார்கள். கொஞ்சம் மனம் இருந்தால் இது போல யோசிக்க மாட்டார்கள். யோசிக்கிறார்கள் என்று பேசுவார்கள். என்னென்ன தோன்றுகிறதோ மனம் இருக்கிறது என்று உதவி செய்ய மாட்டார்கள். ஆனால் ஏதோ யோசித்து கொண்டே பேசிக்கொண்டு மனதில் வைத்து கொண்டிருப்பார்கள். அதனால் நீ தேவையில்லாமல் இவர்கள் நினைத்து கவலைப்படாதே. இவர்கள் என்ன இருக்கிறார்கள் என்பதை மட்டும் நான் உனக்கு இப்போது சொல்கின்றேன். என்னுடைய குழந்தையே, உன்னுடைய மனதை புரிந்து கொள்ளவில்லை. உன்னிடம் பழகுகிறார்கள், பேசுகிறார்கள் என்பதற்காக உன்னிடம் உண்மையாக இருக்கிறார்கள் என்பதெல்லாம் இல்லவே இல்லை. ஏதேதோ அவர்கள் பேசுகிறார்கள். ஆனால் உன்னுடைய வீட்டிலிருந்து எடுத்துவிட்டு போவது என்ன தெரியுமா? உன் வீட்டில் இருக்கும் உன்னுடைய காலடி, உன்னுடைய வீட்டு வாசலில் இருக்கும் மண்ணை தான் ஒரு கைப்பிடி எடுத்துக்கொண்டு போய் அவர்கள் வீட்டில் சொத்து போடுகிறார்கள். எப்படி என்றால், ஒரு கொட்டாங்குச்சியை எடுத்து அது பட்டை மிளகாய், சிகப்பு மிளகாய் போட்டு உப்பு, கடுகு, உன்னுடைய மண்ணையும் உன்னுடைய காலடி மண்ணையும் உன் வீட்டு வாசலில் இருக்கும் மண்ணையும் அதில் போட்டு நெருப்பு வைத்து அவர்கள் வீட்டில் இருப்பவர்களுக்கு சுற்றுவது சுற்றி வைத்து அவர்கள் வீட்டு வாசலில் வைக்கிறார்கள். கிடைக்கிறதா இல்லையா? உனக்கு சுற்றி போடுகிறார்கள் என்பதையும் தெரியும். அது உன்னுடைய மண் என்பது தெரியுமா? உன் காலடி, உன் வீட்டில் இருப்பவர்கள் மண் கால் பட்ட மண் என்பது உனக்கு தெரியுமா? தெரியாதா? தெரிந்து கொள்ளும் பொழுது இது நான் சாதாரணமாக சுற்றி போடலாம் தவிர கிடையாது. ஆனால் அடுத்தவன் நல்ல மனதோடு இருப்பவனுடைய மண் எடுத்து சுற்றி போட வேண்டும் என்ற ஒரு அவசியம் அல்ல. அது தவறான ஒரு விஷயம். பொறாமைப்படுபவன் யார் என்று பார்த்தாலே தெரிந்துவிடும். ஆனால் இவர்களே ஏதாவது யோசித்து கொண்டு இப்படித்தான் இருக்குமோ அப்படித்தான் இருக்குமோ என்று நினைக்கின்றார்கள். ஆனால் நீ யாருக்கும் எந்த ஒரு துரோகத்தையும் செய்வது கிடையாது. எல்லோரும் நன்றாக இருக்க வேண்டும் என்பது மட்டும்தான் உன்னுடைய எண்ணமாகவே இருக்கிறது. சீக்கிரமாக உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கும் அனைத்து விஷயங்களையும் நான் சரி செய்கிறேன். இப்பொழுது நான் சொல்வது உனக்கு மன உளைச்சலை தரும். ஏன் இதை நினைக்கிறார்கள் என்பது தோன்றும். ஆனால் அதெல்லாம் நினைக்கக்கூடாது. நான் ஏன் உனக்கு இதெல்லாம் சொல்கிறேன் என்றால் தெரிந்து கொள்ள வேண்டும் மற்றவர்கள் நல்லவர்கள்தான் என்று. உன்னுடைய வீட்டில் ஏதாவது ஒரு இனிப்பு பலகாரம் செய்தாலும் ஏதாவது இருந்தாலும் பக்கத்து வீட்டில் கொடுக்கின்றாயா?
சாப்பிடுங்கள் என்று. அந்த மனம் அவர்களுக்கு இல்லையே. அவரிடம் இருந்து எப்பொழுதாவது தான் வரும். நீதான் அடிக்கடி போய் கொடுத்து கொண்டிருக்கின்றாய். என்னுடைய குழந்தையே, நீ நீயாக இரு. அவர்கள் இருக்கட்டும், நான் எப்படி பேச வேண்டுமோ எப்படி தண்டனை கொடுக்க வேண்டுமோ கொடுத்து கொள்கிறேன். இதனால் உனக்கு தெரிய வேண்டும் என்பதற்காகத்தான் சொன்னேனே தவிர உனக்கு கவலை கொடுக்க வேண்டும் என்பதற்காக சொல்லவே இல்லை. எல்லோரும் நல்லவர்கள், எல்லோரும் நல்லவர்கள் என்று நீ தவறாக நினைத்து தேவையில்லாத பிரச்சனைகள் மாட்டி விடக்கூடாது. அவரவர்கள் எப்படி நடந்து கொள்கிறார்களோ அதே பொருள் நடந்து கொள் என்று தான் சொல்கின்றேன். வெளியில் இருக்கும் முகத்தை பார்த்து நீ ஏமாந்து விடக்கூடாது. உள்ளுக்குள் இருக்கும் மனம் என்ன பேசுகிறது என்பது அவர்களுக்குத்தான் தெரியும். நடக்கும் சில விஷயத்தை பார்த்து புரிந்து கொள். எல்லாவற்றையும் புரிந்து சீக்கிரமாக உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா சுபிட்சமான விஷயங்களும் நடக்கும். அந்த காலம் முழுவதும் நீ எந்த ஒரு நிலையிலும் தோற்று போகவே மாட்டாய். நிச்சயமாக தோற்று போகவே மாட்டேன். அமோகமான விஷயங்களும் நல்ல நல்ல விஷயங்களும் காலம் முழுவதும் உனக்கு தேவைப்படும். அனைத்து விஷயங்களும் மட்டுமே தான் கிடைக்கும். ஏகப்பட்ட பிரச்சனையில் நீ மாட்டிக்கொண்டிருக்கிறாய் என்பது எனக்கு நன்றாக தெரியும். ஆனாலும் அதையெல்லாம் நினைத்து நீ கவலைப்பட வேண்டாம். உன்னுடைய வாழ்க்கையில் சந்தோஷம் இருக்கிறதா? அனுபவித்துக் கொள்வதற்காக கஷ்டம் வந்துவிட்டதே என்று ஒரு பொழுதும் நினைக்காதே. வாழ்க்கை என்பது ஒரு நொடியில் கூட மாறலாம். திடீரென்று ஒருவன் வருவான், உனக்கு தேவையானதை கொடுப்பான். அப்படி இருக்கும் வருவான், அப்படி மாற்றலாமே தவிர எதுவுமே மாறாது என்பது கிடையாது. இத்தனை நாள் அவர்கள் ஏதோ சுற்றி போடுகிறார்கள் என்று நினைத்தாய். ஆனால் பார்த்தியா, உன்னுடைய கால் மண் உன் வீட்டில் இருப்பவர்களுடைய காலடிப்பட்ட மண்ணை எடுத்து சுற்றி பாருங்கள், பாற்று போடுகிறார்கள் என்பதை நான் சொல்லிவிட்டேன். அதே மாதிரி எல்லா விஷயத்தையும் நான் சொல்வேன். ஒரு விஷயத்தை கூட மறைக்க மாட்டேன். ஏனென்றால் நான் மறைத்து என்ன செய்ய போகிறேன்? உன்னை சுதாரிப்பாக வாழ வைப்பது மட்டும்தான் என்னுடைய வேலை. அதனால் எந்த ஒரு நிலையிலும் எந்த ஒரு விஷயத்தையும் நினைத்து நீ பயப்பட வேண்டாம். எதிர்காலமும் அமோகமான சந்தோஷமும் உன் வாழ்க்கையில் இருக்கிறது. ஏதோ சிறு சிறு பிரச்சனையெல்லாம் நினைத்து, சிறு சிறு கவலைகள் எல்லாம் நினைத்து பயப்படாதே. எல்லாம் மாறும். சதா சர்வ காலமும் ஏற்றங்கள் கிடைக்கும். நானே உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாவற்றையும் செய்து தருகிறேன். கூடிய சீக்கிரத்தில் எல்லாமே நல்லபடியாக நடக்கும்படி நான் உன் வாழ்க்கையில் அமைத்து தருகிறேன். நம்பிக்கையோடு இரு. எப்பொழுதும் என்னுடைய வார்த்தைகளை கேட்டுக்கொண்டு சந்தோஷமாக இரு. இனிமேல் தான் உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாமே ஆரம்பமாக போகின்றது. இனிமேல் உன் வாழ்வில் நீ தேவையில்லாமல் எந்த ஒரு விஷயத்தையும் நினைத்து கவலைப்பட வேண்டாம். எல்லாம் சரியாக எப்போதும் உன் கூடவே நான் இருப்பேன். எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.